மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? எப்போ என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில்? எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது? குடும்பத்தினுடைய நிலை, தொழில், திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமையும்? பண வரவு சிறப்பாக இருக்குமா? பணம் குவிய என்ன பண்ணணும்? கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா? அப்படின்ற மாதிரி சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தையும் முழு ஜாதகத்தை பற்றியும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சிம்மம் ராசி. சிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறி. அது பசி எடுக்கும் போது தான் ஏதாவது ஒரு விலங்கை அதற்கு இரையாக்கி கொள்ளும். முக்கியமாக சுவையான பாகங்களை மட்டும்தான் சிங்கம் தின்றுவிட்டு உறங்கிடும். பின்பு அது பசி எடுக்கும்போது மட்டும்தான் எழும், மற்ற விலங்குகளை தொந்தரவு செய்யும். இடையில ஏதேனும் தொந்தரவை சிங்கம் உணர்ந்தா அது கர்ஜிக்கும். அதனுடைய கர்ஜனை ஒலி கேட்டு காடே அதிரும். அதுதான் சிங்கத்தினுடைய ஆளுமை. இருந்த இடத்துல இருந்தபடியே காட்டை ஆளக்கூடிய திறமை சிங்கத்திடம் இருக்கின்றது. அப்படி ஒரு ஆளுமை படைத்தவர்கள்தான் சிம்மம் ராசியில பிறந்த நீங்கள். நிஜ வாழ்க்கையில குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, வெளி இடங்கள்லையா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆளுமையை நிரூபித்து கொண்டே இருப்பீங்க. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அமைதியாக பேசுவீங்க. எப்போ எப்படி இருப்பீங்க, எப்போ என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்றெல்லாம் பார்த்தீங்கன்னா, 5 வயதில் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது மிகவும் குறும்புத்தனமாகவும் சுட்டித்தனமாகவும் எதையாவது செய்து கொண்டு பெற்றோர்களிடம் திட்டு வாங்குபவர்களாகவும் இருந்திருப்பீங்க. என்னடா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுடைய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா உங்களை கண்டு கொஞ்சம் எரிச்சல் அடையவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு சுட்டித்தனமாக குறும்புத்தனமாக இருப்பீங்க. 5லிருந்து 10 வயதுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது, குழந்தை பருவ வாழ்க்கை அப்படின்றது மற்ற குழந்தைகளை விட சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் சற்று வித்தியாசமானவர்களாக இருப்பீங்க. சிறு வயதிலேயே அதிக அறிவு நிரம்ப பெற்றவர்களாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க.
ஆரம்பத்தில், அதாவது 5இல் வளையாதது 50இல் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த 5லேயே வளைய கற்றுக்கொண்டவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். என்னதான் குறும்புத்தனம் சுட்டித்தனம் அதிகம் இருந்தாலும் உங்களுடைய திறமை அறிவு அப்படின்றது அந்த வயதிலேயே புலப்படும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அதிகாரமாக பேசி கட்டளையிட மாட்டீங்க. வேகமாக படபட என்று பேசவும் மாட்டீங்க. குரலை உயர்த்தி அதட்டவும் மாட்டீங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் அரச கட்டளை என்று தான் சொல்ல வேண்டும், அதிகார உத்தரவு என்று தான் சொல்ல வேண்டும். உங்களின் கட்டளையை ஏற்கும் இடத்துல மட்டும்தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களின் சொல்லுக்கு கட்டுப்படாதவர்கள் மத்தியில் இருக்க விரும்ப மாட்டீங்க. அமைதியாகவே அவங்கள விட்டு வெளியேறக்கூடிய குணத்தையும் கொண்டிருப்பீங்க. 10லிருந்து 15 வயதுக்குள்ளார எப்போ என்ன நடக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கல்வியில் மிகச் சிறந்தவர்களாக விளங்குவீங்க. மற்ற ராசிக்காரர்களை விட சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கல்வி ஞானம் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு உங்களுடைய கல்வியில் கொடிகட்டி பறப்பீங்க. ஆசிரியர்களே கண்டு வியக்கும் அளவுக்கு உங்களுடைய படிப்பு திறன் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய 15 வயதில் பார்த்தீங்கன்னா 10வது படித்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக 90% மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்தவர்களாக இருப்பீங்க. 100இல் 95% பேர் 90% மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்திருப்பீங்க. 10% பேர் மட்டுமே குறைவான மதிப்பெண்களை எடுத்தவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய பள்ளி கல்வி இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். 15லிருந்து 20 வயதுக்குள்ளார உங்களுடைய கல்வியின் இறுதி கட்டத்தில் இருப்பீங்க. அந்த நேரத்தில் எப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் கல்லூரியிலோ அல்லது பள்ளியின் இறுதி ஆண்டிலேயோ சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கும். வீண் வாக்குவாதங்களும் ஏற்பட்டிருக்கும். உங்களை பற்றிய அவதூறு பேச்சுகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை சேமிக்க என்ன வழி, பணம் சம்பாதிக்க என்ன வழி, எப்படியெல்லாம் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் அதிகமாக இருந்திருக்கும். எப்பவுமே உயர்வு மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. தன்னை யாரும் தப்பு சொல்லிடக்கூடாது அப்படின்றதற்காக விஷயங்களை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெளிவாக தெரிந்து வைத்து செயல்படுத்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. அழகாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துரைக்கும் திறமையும் உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் யாராவது தலையிட்டா சிங்கம் போல சீருவீங்க.
எதையும் சரியாக செய்வதில், திட்டமிட்டு செய்வதில் சிறப்பானவர்களாக, திறமையானவர்களாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யாராவது உங்களை குற்றம் குறை கூறினா கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும் உங்களுக்கு. 15லிருந்து 20 வயதுக்குள்ளார இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். 20லிருந்து 25 வயதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா 100இல் 90% பேருக்கு சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமணம் அப்படின்றது நடந்தேறி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. 90% பேருக்கு திருமணம் ஆகியே இருக்காது. 10% பேருக்கு தான் 20லிருந்து 25 வயதுக்குள்ளார திருமணம் நடந்தேறி இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்தவர்கள் நிச்சயம் சற்று பல பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற வகையில் பார்க்கும்போது 21, 22 வயதில் திருமணம் ஆன ஆண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி வந்து சென்றிருக்கும். வீண் வாக்குவாதங்கள், ஒருவருக்கு ஒருவர் புரியாமல் விட்டு கொடுக்காமல் செல்லும் வாழ்க்கை தான் வாழ்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போது வரும் அப்படின்றதுக்காக காத்து கொண்டிருப்பவர்களாகவும் இருந்திருப்பீங்க. 23, 24, 25 வயதில் திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பான வாழ்க்கை நிச்சயம் உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அமையும். பெருசாக சிறப்பாக செல்வ செழிப்பாக இருந்துடுவீங்க அப்படின்னுட்டு சொல்லிட முடியாது. மற்றபடி உங்களுடைய தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் முதலீடு செய்திருந்தால் மிக பெரும் நஷ்டத்தையும் சந்திப்பீங்க. என்னதான் உங்களை பற்றி மற்றவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருந்தாலும் உங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்க. தான் செய்கிறது தான் சரி அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிரி என்று யாரையுமே கருத மாட்டீங்க. ஏன்னா தனக்கு சமமான எதிரியே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ற எண்ணத்தை மனதில் கொண்டவர்களாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அதனால் எதிர்த்து நிற்பவர்களை தூசுக்கு சமமாக கருதி தூக்கி எறிய தயங்கவும் மாட்டீங்க சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாக நிச்சயம் அமையும். வருகின்ற வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அடுத்த 50 வருடத்திற்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சொத்து சேரும் என்பதையும் சொல்ல வேண்டும். 25லிருந்து 30 வயதுக்குள்ளார சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்றம் என்று தான் சொல்ல வேண்டும். திருமணம் ஆகாத மற்ற 90% பேரில் 80% பேருக்கு திருமணம் ஆகிட்டு இருக்கும். 10% பேர் தான் 30 வயதுக்குள்ளார திருமணம் ஆகாதவர்களாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்தவர்கள் நிச்சயம் ஓரளவுக்கு சிறப்பான குடும்ப வாழ்க்கையை நகர்த்தி செல்லலாம். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சென்று வாழ்வது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். அது மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்காக ஏதாவது செய்யணும், பிள்ளைகளின் படிப்புக்காக ஏதாவது செய்யணும், நல்ல இடத்துல சேர்க்கணும், அவங்கள நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக எப்படியாவது பணத்தை சேமிக்கணும், எதிர்காலத்திற்கு பண தேவை அதிகமாக இருக்குமே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து செல்லும். எப்போ என்ன நடக்கும் அந்த வகையில் இந்த 25லிருந்து 30 வயதுக்குள்ளார இதெல்லாம் நடந்தே தீரும். குறிப்பாக நீங்கள் மற்றவர்களுக்காக எந்த உதவி செய்ய போனாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. நல்லது செய்ய போய் கெட்டவன் என்று பெயர் வாங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் வரும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லலாம். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் கடுமையான உழைப்பாளிகள் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு பகல் பாராமல் உழைத்து தான் எடுத்த பணியை இனிதே செய்து முடிப்பீங்க. அதுபோலவே மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்று விரும்புவீங்க. கூட்டு சேர்ந்து எந்த வேலையையும் பார்க்க மாட்டீங்க. டீம் ஒர்க் அப்படின்றது உங்களின் அகராதியில் கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதாவது எப்பவுமே தனி ஆவர்த்தனம் தான், தனியாக எதையும் செய்வீங்க. அதற்குரிய ஒரு சன்மானம் லாபம் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். 30லிருந்து 35 வயது காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை என்றே சொல்லணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்போ என்ன செய்யணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுப காரியங்களுக்காக அதிக செலவு செய்ய நேரிடும். வீண் விரய செலவுகளும் வந்து செல்லும். சேமிக்க வழியில்லாமல் திண்டாடுவீங்க.
அதனால் பணத்தை எப்படி சேமிப்பது அப்படின்ற ஒரு எண்ணமும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக உறவினர்களிடையே இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சொத்து பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தலை தூக்கி நிற்கும். என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, எதை செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தெரியாமல் அல்லோலப்படுவீங்க. சகோதர சகோதரிகளிடையே இந்த காலகட்டத்தில் அதிக பிரச்சனைகள் உண்டாகும். குடும்பத்தை கவனிப்பதா, அதாவது மனைவி, பிள்ளைகள், கணவன் இதெல்லாம் கவனிப்பதா, அல்லது தாய் தந்தை சகோதர சகோதரிகளை கவனிப்பதா அப்படின்ற மிக பெரும் ஒரு குழப்பமே இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு நீங்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தொட்டது தொடங்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வகையில் ஏதாவது தொழில் செய்ய விரும்புனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் என்பதையும் சொல்லணும். அடுத்ததா 35லிருந்து 40 வயது இப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தி மிக பெரும் லாபத்தை பார்ப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு என்னடா இது, எந்த தொழில் தொடங்கினாலும் இப்படி இருக்கே அப்படின்ற ஒரு மன கவலையில் இருந்தாலும் கஜினி முகமது போல 17 முறை படையெடுத்த பின்பு வெற்றி அடைந்தது உங்களுக்கு அடிக்கடி ஞாபகம் வந்து செல்லும். கண்டிப்பாக நாமும் வெற்றி பெறுவோம் அப்படின்ற உத்வேகத்தோட அடுத்தடுத்து தோல்விகளை கண்டு துவளாம முயற்சி செய்து கொண்டே இருந்தா இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிக பெரும் வெற்றியை பெறுவீங்க, லாபத்தை குவிப்பீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். பேரையும் புகழையும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாகவும் இது உங்களுக்கு இருக்க போகின்றது. மற்றபடி தாய் தந்தை உறவு, உறவினர்களிடையே இருக்கக்கூடிய உறவு, சகோதர சகோதரிகளின் உறவு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்னே சொல்லலாம். 40லிருந்து 45 வயதுக்குள்ளார யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்து அதன் மூலமாக லாபத்தை பார்ப்பீங்க. முடியாத விஷயத்தை கூட முடித்து காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அனைவரையும் தன்பால் ஈர்ப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் கட்டுப்படுபவர்களாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. குடும்பத்தில் மட்டும் இல்லை, சமூகத்திலையும் உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்திடும். ஊரில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அதிகமாயிடும். நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்கு அப்படின்னுட்டு மற்றவர்கள் உங்களை பற்றி பெருமையாக சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு உயர்ந்த நிலையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைந்திருப்பீங்க.
45லிருந்து 50 வயது இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னா, சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. என்னதான் நீங்கள் கடுமையாக பாடுபட்டு பணத்தை சேமித்து வைத்திருந்தாலும் பிள்ளைகளால் சிறு வீண் விரய செலவுகள் உண்டாகும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்தால் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது என்பதையும் சொல்ல வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை இகழ்ச்சியாக கேலி கிண்டல் யாராவது செய்துவிட்டா மனம் புண்பட்டுடும், மிகவும் வருத்தப்படுவீங்க. ஆனால் வெளியில காட்டிக்கொள்ள மாட்டீங்க. அதே சமயத்தில் தனியாக போய் உட்கார்ந்து அழுது வேதனைப்படுவீங்க. சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ரொம்பவும் விசுவாசமாக இருப்பீங்க. முதலாளியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, உண்மையாக இருக்கணும், துரோக எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்றத எப்பவுமே உங்களுடைய ஒரு வாழ்நாள் குறிக்கோளாகவே கொண்டிருப்பீங்க. நேர்மையானவர்களாக, வம்பு தும்புக்கு போவாதவர்களாக இருப்பீங்க. அதிகம் ஆசைப்படாதவர்களாகவும் இருப்பீங்க. ஆனால் இந்த உலகத்தின் சிறப்பான உன்னதமான விஷயங்கள் அனைத்தும் தனக்கு தான் முதல்ல கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தையும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். 50லிருந்து 55 வயதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து உங்களை திக்கு முக்காட வைக்கும். செல்வ செழிப்பான சுகபோக வாழ்க்கையை வாழ நீங்கள் அமைத்து கொள்ள வாய்ப்பும் வந்து செல்லும். யோகமும் அதிர்ஷ்டமும் மற்ற காலகட்டங்களை விட இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்க போகின்றது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இருமடங்கு ஊதியமும் கிடைக்கப் போகின்றது. யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. தன்னுடைய உழைப்பு, தான் சம்பாதித்த பணம்தான் தன்னை காப்பாற்றும். குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நண்பர்களோ அல்லது உறவினர்களையோ பெருசாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உருவாகும் என்பதையும் சொல்ல வேண்டும். 55லிருந்து 60, 60லிருந்து 65, 65லிருந்து 70, இந்த 15 ஆண்டுகால காலகட்டத்தில் ஒரு இனிமையான வாழ்வு நிச்சயம் வாழ்வீங்க. பெரிய அளவில் பாதிப்புகள், உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்றது நீங்கள் வாழுறதை பொறுத்தும் உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் அமையும். பெருசாக உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்புகள் அப்படின்றது இல்லைனாலும் சில துரோகங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அதிலிருந்து கடந்து வந்து ஓரளவுக்கு சிறப்பான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் சீரும் சிறப்போடும் வாழ, சுகபோக ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள எப்போ என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு அமோகமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.